ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரும். இது என்னுடைய 401வது பதிவு. 401இலிருந்து 464 வரைக்கும் திருவிளையாடல் புராணம் படலம் 1 முதல் 64 வரைகளை பேசலாம் என்று இருக்கிறேன். திருவிளையாடல் 64 திருவிளையாடல்களை மதுரையிலே சோமசுந்தரர் சொக்கநாத பெருமான் திருவிளையாடலை நடத்தி இருக்கிறார். அந்த 64 திருவிளையாடல்களை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வரலாம். பாண்டியர்கள் ஆண்ட மதுரைக்கு நிறைய சிறப்பு இருக்குங்க. மதுரை என்றாலே மல்லிகை பூவை சொல்லலாம். இந்த மல்லிக்கு, மதுரை மல்லிகைக்கு சிறந்த நல்ல மனம் உண்டு. வேறு எந்த ஊரில் விளையிற மல்லிகை பூக்கும் இந்த மனம் கிடையாது. மதுரை என்றால், மதுரை மல்லி என்றால் நல்ல வாசனை. ஆகையால் மதுரை மல்லி சிறப்பு. மதுரைக்கு தூங்கா நகரம் அப்படிங்கிற பேர் இருக்குதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உலக புகழ்பெற்ற கோவிலுங்க. மீனாட்சி அம்மன் கோவிலில் வல்லப சித்தருக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டு வந்தால் நினைத்த காரியம் நடக்கும். 18 சித்தர்கள், அதிலே வல்லப சித்தர் ஒருவர். மீனாட்சி அம்மன் கோவிலிலே சிவனை பிரகாரம் சுற்றி வரும் பொழுது துர்க்கை அம்மனுக்கு அருகில் வல்லப சித்தராக அமர்ந்த கோலத்தில் இருப்பார். அவருக்கு மல்லிகைப்பூ பந்தல் போடுவார்கள். அப்படி போட்டுவிட்டால் நீங்கள் நினைத்த காரியம் தங்கு தடையின்றி நடக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ அந்த சிவன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே சிவ ஆலயத்தை சுற்றி ஆடி வீதியை சுற்றி வரும் பொழுது அங்கே நமக்கு 64 திருவிளையாடல்களை பதுமைகளாக பொம்மைகளாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த 64 திருவிளையாடல்களை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும். மதுரை மாநகரில் 64 திருவிளையாடல்களை 64 படலங்களாக சொக்கநாதர் நடத்தியிருக்காருங்க. இதை 3 காண்டங்களாக பிரித்திருக்கிறார்கள். 1 முதல் 18 வரை மதுரை காண்டம் என்றும், 19 முதல் 48வது படலம் வரை கூடற்காண்டம் என்றும், 49இலிருந்து 64வது திருவிளையாடல் வரை திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதை நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். திருவிளையாடல் புராணத்திலே இந்திரன் பழிதீர்த்த படலம் என்ற படலம் முதல் படலமாக, ஒன்றாவது படலமாக வருகிறது. இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படியே மதுரையில் கூடல் நகரில் இயங்கிக் கொண்டிருக்கும் மல்லி ஜோதிட நிலையம் ஒரு முறை வந்து பாருங்கள். உங்கள் எதிர்கால பலன்களை துல்லிதமாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு பொருத்தம் பார்க்க வேண்டுமா, ஜாதகம் எழுத வேண்டுமா, ஜாதக பலன்களை எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள மல்லி ஜோதிட நிலையம். இந்த ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் தெரியுது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இப்போ திருவிளையாடல் புராணத்தில் ஒன்றாவது படலமாக இந்திரன் பழிதீர்த்த படலம் அப்படிங்கிற பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்திர சபையிலே நடன நாட்டியம் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. ரம்பா, ஊர்வசி, மேனகா மூவரின் நடனத்தை பார்த்து கொண்டிருக்கிறான், ரசித்து கொண்டிருக்கிறான் இந்திரன் இந்திரலோகத்திலே. அந்த சமயத்திலே தேவகுருவான தட்சிணாமூர்த்தி இந்திரனை பார்க்க வருகிறார். நடனத்தை ரசித்து பார்த்து கொண்டிருந்த இந்திரன் குரு பகவான் வருவதை கவனிக்கவே இல்லை. குருவும் இந்திரா இந்திரா அப்படின்னு ஒரு 4-5 தடவை கூப்பிட்டு பார்க்குறாரு. கூப்பிட்டாலும் இந்திரனின் பார்வை அந்த நடனத்தின் மேலேயே, அந்த அழகிகளின் ரம்பா, ஊர்வசி, மேனகா அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க, அந்த நடனத்தின் மீதே இவனுடைய கவனம் போறாமல் இருக்கிறது. இந்த குரு பகவான் அழைத்தது இந்திரனின் காதில் விழவில்லை. குருவிற்கு கோபம் வந்து விடுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு கோபம் வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, சிறியவர்கள் சேட்டை பண்ணால் உடனே வந்து வசை மழை பொழிந்து விடுவார்கள். டேய் நீ உருப்படாமல் போடா அப்படிம்பாங்க. பெரியவங்க வாயில் விழுந்தா அந்த வாக்கு பலிதமாகி பழிச்சிரும். ஆகையால் சேட்டை பண்ணாமல் பெரியவங்க வாயில் விழுகக்கூடாதும்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து கோபம் முடிகிறார், சினம் கொள்கிறார். முனிவர்கள் சினம் கொண்டால், கோபமுற்றால் உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பிடி சாபம் அப்படின்னு சாபம் கொடுத்து விடுவார்கள். இந்த முனிவர்களுக்கு உண்டான வழக்கமே அதுதான். கோபம் சாமானியத்தில் வராது, அப்படி வந்துவிட்டால் பிடி சாபம் என்று கொடுத்து விடுவார்கள். அப்போ என்னை மதிக்காமல், நான் வந்ததை கவனிக்காமல் என்னை நிந்தனை செய்ததால் உன்னுடைய இந்திரலோக பதவி, தலைவர் பதவி உன்னை விட்டு போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்தாச்சுங்க. இந்திரனுக்கு பதவியும் பறி போயாச்சு. பெரியவங்களை பார்த்தா போகிறப்ப ஒரு வணக்கம் வச்சிடணும். வணக்கம் சார், வணக்கங்க, வணக்கம் ஐயா அப்படின்ட்டோம்னா அவங்களும் மனம் குளிர்ந்து போவார்கள். நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. மாறாக கவனிக்காமல் போயிட்டோம்னா அங்கே பாரு அவன் திமிரு பிடிச்சவன் போகிறான் பாரு அப்படின்னு அவங்க வாயில் விழுகணும். அவங்க பழிச்சொல்லி இழிச்சொல்லுக்கு ஆளாகணும். அது அப்படியே பழிக்கும். ஆகவே பெரியவர்கள் வாயில் விழக்கூடாது, பெரியவர்களை துன்புறுத்தக்கூடாது, பெரியவர்களை நிந்தனை செய்யக்கூடாது. இங்கே இந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா பதவி போயாச்சுல்ல, பதவி போயாச்சுன்னா அந்த இடத்துக்கு வேற ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு தானே ஆகணும். ஒரு மினிஸ்டர் இருப்பார், அவர் ஏதேனும் ஒரு குற்றம் புரிந்தால் சிறைக்கோ தண்டனை பெற்றுவிட்டால் அவருடைய பதவி பறிபோய்விடும். அந்த இடத்திற்கு மினிஸ்டரை அவங்கள வந்து ராஜினாமா பண்ண சொல்லிடுவாங்க. அந்த இடத்துக்கு அந்த துறைக்கு வேறு ஒரு மினிஸ்டரை அமைச்சரை போட வேண்டும் அல்லவா? அதை போலத்தான் இங்கே இந்திரனுக்கு பதவி பறிபோய்விட்டது. அப்போ அந்த இந்திரலோகத்திற்கு ஒரு தலைவர் அப்படின்னு ஒருத்தரை போடணும்ல. இந்திரனுக்கு பதவி போயாச்சு, அந்த இடத்துக்கு வேற ஒருவரை நியமிக்கணும். துவட்டான் என்ற அரக்கன் வெகு நாளாக இந்திர பதவியை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை வச்சிருந்தான். இப்போ சமயம் வச்சிருச்சு, நம்மளுக்கு பதவி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டு போனான். ஆனால் அவனுக்கோ வயசாயிருச்சு. அவன் சொல்கிறான், இந்திரா, என்னுடைய மகன் விஸ்வரூபனை இந்திர சபைக்கு தலைவனாக்கி விடலாம் அப்படிங்கிறான். அரசியல் தலைவர்களெல்லாம் தனது மகன்களைத்தான் அடுத்த வாரிசாக இந்த நாள் வரை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும், இல்லைங்களா? புராண காலத்திலிருந்து இப்போ கலிகாலம் வரைக்கும் இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கு. இது ஒரு சாபக்கேடு அப்படின்னே சொல்லிடலாம். இந்திரன் பார்க்கிறார், எனது இந்திர சபைக்கு ஒரு அரக்கனா தலைவனாக வருவது அப்படின்னு கோபம் கொண்டு விஸ்வரூபன் தலையை வெட்டி விடுகிறான். கொலைப்பாவம் இந்திரனை பிடித்து பிரம்மகத்தி தோஷமாக மாறி பிரம்மகத்தி தோஷம் இந்திரனை பிடித்துக் கொள்கிறது. மகனை கொன்றால் எல்லா அப்பாவிற்குமே கோபம் வரத்தானே செய்யும். எனது மகனை கொன்று விட்டாய் பார் அப்படின்ட்டு உடனே இன்னொரு மகனை உருவாக்குறான். அவன் பேரு வித்ராசுரன். அவனும் இந்திரலோகத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்க வருகிறான். தலைமை பதவிக்குத்தான் எவ்வளவு போட்டி பாருங்கள். இந்திரன் அவனையும் கொல்ல வரும்போது அவன் என்ன பண்றான், தாமரை தண்டுக்குள்ள போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறான். எப்படியோ நல்லவனோ கெட்டவனோ ஒரு ஆளை போட்டாத்தானே போட்டுத்தானே ஆகணும் அந்த பதவிக்கு. இந்திர சபைக்கும் நகுசன் என்பவரை இந்திரலோகத்திற்கு தலைவராக ஆக்கிட்டாங்க ஒரு வழியா.
தலைவரான எல்லா தகுதியும் இருக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ரிஷிகளையும் தேவகன்னிகளையும் அனுசரித்து செல்ல வேண்டும். அவர்தான் தலைவருக்கு தகுதியானவர். அப்பத்தான் அந்த பதவியிலேயே நீடிக்க முடியும். இதைத்தான் பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இங்கே நகுசனுக்கு பதவி வந்ததும் கூடவே பகட்டும் வந்து விடுகிறது, ஆசையும் வந்து விடுகிறது. என்ன ஆசை தெரியுமா? நான் இந்திரலோகத்திற்கு தலைவனாகிவிட்டேன், இந்திரனின் மனைவி இந்திராணி எனக்கு மனைவியாக வர வேண்டும். இப்படி வரலாமா? ஆசை வரலாமா? அதாவது ஆணவம், அகந்தை, இதெல்லாம் வந்து ஆசை என்றால் வந்தால் அழிவுக்கு அறிகுறி, அழிவுக்கு சத்துரு என்பார்கள். இங்கே நகுசனுக்கு ஆசை வந்தாச்சு. மாற்றான் மனைவி மீது ஆசை கொள்ளலாமா? அதுவும் இந்திரலோகத்து தலைவன் இந்திரனின் மனைவி இந்திராணி மீது ஆசை கொள்கிறான். ஆசைக்கும் ஒரு அளவு இருக்க வேண்டும், ஒரு நியாயம் வேண்டாமா? அதுவும் மாற்றான் மனைவி மீது ஆசை கொள்ளலாமா? கூடாது. ஆசைதான் அழிவிற்கு சத்ரு அப்படின்னு அப்பயே சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்திரனுக்கு படு கோபம், சினம் உரிகிறான். சினம் கொண்டு பதவியும் இல்லை, பட்டமும் இல்லை, இரண்டு பேரையும் அழிக்க வேண்டும். ஒருத்தன் தாமரத்தண்டுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டான், இன்னொருவன் பதவியை பறிச்சுக்கிட்டான். இருவரையும் அழிக்க வேண்டும் அப்படின்னு யோசனை பண்ணி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்போ அந்த சமயத்தில் அசரி ஒலி ஒன்று கேட்கிறது. தசசி என்ற முனிவரின் முதுகெலும்பை எடுத்து அதை வஜ்ராயுதமாக பயன்படுத்தி இந்த நகுசன், இந்த இன்னொருத்தர் வித்ராசுரன், இந்த இருவரையும் நீ அழித்து விடலாம். ஆனால் அதற்கு அந்த தவசி முழு ஒத்துழைப்போடு தனது முதுகெலும்பை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்து விட்டால் அந்த முதுகெலும்பு உனக்கு வஜ்ராயுதமாக ஆண்டாண்டு காலமாக உன் கையிலேயே இருக்கும், உன்னை யாரும் வெல்ல முடியாது அப்படின்னு ஒரு அசரி சொல்லுது. இந்திரனும் அப்படியே தசீசி என்ற முனிவரின் முதுகெலும்பை போய் கேட்குறான். அவரும் ஒரு நல்ல காரியத்திற்கு எனது எலும்பு பயன்படுகிறது என்றால் நான் உயிரை மாய்த்து அந்த எலும்பை உனக்கு தருகிறேன் அப்படின்னு அந்த முதுகெலும்பை கொடுக்குறார். அது வஜ்ராயுதம் அப்படிங்கிற பலமிக்க ஒரு ஆயுதமாக மாறிவிடுகிறது. அந்த வஜ்ராயுதத்தை கொண்டு இந்த நகுசன், வித்ராசுரன் இந்த இருவரையும் வதம் செய்கிறான், கொன்று விடுகிறான். மீண்டும் இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கிறது.
பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சா என்ன ஆகும்? வாழ்நாள் பூரா ஒரு முன்னுக்கு வர முடியாது, ஒரு சோர்ந்து போய் அசந்து போய் உட்காந்துருப்பாங்க, எதுலேயுமே நாட்டம் வராது. பிரம்மகத்தி தோஷம் என்றால் அதுதான். சிவனுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு அந்த காசியில் போய் அன்னபூரணி தாயால் தான் அந்த பிரம்மகத்தி தோஷமே சிவனுக்கே விலகியது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கடம்பவன காடான மதுரை எம்பதி மதுரைக்கு வந்து சிவபெருமானை வணங்கியதால் பிரம்மகத்தி தோஷம் இந்திரனுக்கு விலகியது. இந்திரன் விஸ்வரூபன், வித்ராசூரன், நகுசன் ஆகியோரை பலி தீர்த்து கொள்கிறான். அதாவது இந்திரன் வந்து அந்த மூன்று அரக்கர்களையும் பலி தீர்த்து கொள்கிறான். இதுவே திருவிளையாடல் புராணத்தில் இந்திரன் பலி தீர்த்த படலமாக, முதல் படலமாக, ஒன்றாவது படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். 64 திருவிளையாடல்களிலே இந்திரன் பலி தீர்த்த படலம் ஒன்றாவது படலம். அதை பற்றி நாம் இன்று தெரிந்து கொண்டோம். அடுத்தடுத்து இரண்டாவது படலம், மூன்றாவது படலத்திற்கு நாம் சென்று போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.